தூய்மை பணியாளர்களோட பணி நிரந்தர பிரச்சனை பெருசா வெடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டது நம்ம அண்ணன் சீமான் தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு வெளி உலகுக்கு தெரிஞ்சுக்க, மக்களுக்கும் தெரிஞ்சுது. யாருக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, நம்மளை ஆண்டுகிட்டு இருக்க மன்னர், சாரி அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரிஞ்சு கண் விழி பிதுங்கி நிக்கிறாங்க, என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவ்வளவு பெரிய சம்பவத்தை செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு. அவரு மட்டும்தான் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு. தளபதி ஒரு ஃபயரே பத்தி வச்சிருக்காரு. அது எங்க எரிஞ்சு எப்படி போக போகுது தெரியல. அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிஜேபி பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் யாரு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எத்தனை நாள் தான் தளபதி நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருப்பீங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இங்க வெளியே வந்தா கூட்டம் வரும், வெளியே வந்தா கூட்டம் வரும், வாங்க வீட்டு விட்டு தான் அப்படிங்கிற மாதிரி தோணியில ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க ஏன் தளபதி அவர்கள் வந்து பனையூர் ஆபீஸை விட்டு இங்க ஏன் இன்னைக்கு வரல, பர்டிகுலரா தூய்மை பணியாளரோட பிரச்சனையை வந்து ஸ்பாட்லயே வந்து வரல அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வியா இருக்கு. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறோம். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோஸ் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் நன்றி. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு என்னன்னா, முக்கியமா வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்ல போறோம். கூடவே நம்ம பிடிக்காதவங்க, அண்ணன் சீமானையும் தளபதி விஜயும் பிடிக்காதவங்க ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்க போடுற கமெண்ட்ஸ் நிறைய படிச்சுட்டு வந்திருக்கேன். அதை பத்தியும் நம்ம பேச போறோம். இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாத அரசியல் ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு ஒரு பதிலா நம்ம ஒரு சின்ன பதிலா சொல்ல போறோம். என்னன்னா, ஏன் தளபதி அவர்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வரல அப்படின்னு. அவர் ஸ்பாட்டுக்கு வரலன்னு சொல்லவே இல்லைங்க. அவர் ஸ்பாட்டுக்கு வரணும் தான் சொன்னார். அவர் வந்து முக்கியமா இருக்கிற அந்த போராட்டத்துல இருக்கிற முக்கியமான நபர்கிட்ட நான் அந்த ஸ்பாட்டுக்கே வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், அப்பதான் வந்து இன்னும் கொஞ்சம் இதா இருக்கும் அப்படிங்கும்போது அவங்க சொன்ன ரிப்ளை, முக்கியமான ரிப்ளை நல்லா கேட்டுக்குங்க, எல்லாத்துக்கும் கேட்டுங்க. அவங்க சொன்ன ரிப்ளை, நீங்க வர்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்ததுனால இன்னும் வெளியுலகுக்கு நல்லா நல்லா தெரியும். ஆல்ரெடி அண்ணன் சீமான் வந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு. வெளியுலகுக்கு தெரியிற விஷயம் தானே, வெளியுலகுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இனிமேல் நீங்க வர்றதுனால எங்களுக்கு மேலும் மேலும் ஒரு சப்போர்ட் தான் கிடைக்கும். அது நாங்க பனையூர் ஆபீஸ்லயே வந்து எங்களை உங்க சப்போர்ட் எங்களுக்கு தெரிவிச்சிரும். ஆனா இங்க வந்து சூட்டபிளா உட்காந்து நல்லா பொறுமையா எங்க பிரச்சனை என்னன்னு சொல்ல முடியாது. இரைச்சல் சத்தம் ஃபுல்லாவே வண்டி இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கும். பத்தாவதுக்கு நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லா வந்துடும், ரோடே பிளாக் ஆயிரும். அப்போ அங்க என்ன இருக்கு, டாக் ஆஃப் the down மாதிரி நீங்க வந்ததை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருப்பாங்க. விஜய் வந்தார், விஜய் வருகை, செல்ஃபி எடுக்கிறதுக்கு, இது மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய எங்க விஷயமா சம்பந்தமா யாருமே மீடியால இருக்காங்க. இங்க பாத்துட்டு இருக்கிற மீடியாவோட இந்த டைரக்ஷன் அப்படியே நீங்க வந்தோடனே இப்படி திரும்பிரும், எங்களோட நாம எதுக்காக போராடுறோமோ அது நீர்த்து போயிரும் அப்படிங்கிறது தான் இவங்க சொன்ன விஷயம். உடனே நம்ம தளபதி இருந்துகிட்டு, ஓகே நீங்க சொல்ற எல்லா விஷயமும் ஓகே, நான் பனையூர் ஆபீஸ்ல இருக்கேன், நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இதுதான் உங்களுக்கான பதில். அவர் ஏன் வரலைன்னா, அவர் அங்கிருந்து வர்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இங்கிருந்து கன்னியாகுமரி போறதா இல்ல இங்க போறது, எந்த இடத்துலனா ஸ்பாட்டுக்கு வர்ற ஆளு தான் நம்ம தளபதி. உங்களுக்கே தெரியும், கடந்த காலங்கள் எல்லாமே அதுக்கான உதாரணம். ஆனா ஏன் இங்க வரல அப்படிங்கிறதுக்கான ரீசன், இந்த போராட்டம் முழுமையா நடக்கணும், நீர்த்து போகக்கூடாது, இது வேற வழியில போயிடக்கூடாது. உதாரணத்துக்கு அவர் வரும்போது கூட்டத்துல ஏதாவது ஒரு நடக்கக்கூடாதுன்னு நடந்துட்டா உடனே நம்ம அரசியல்வாதிகள் திசை திருப்ப மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது திசை திருப்பிட்டா இந்த பெரிய விஷயத்த சுருக்கி இந்த புதுசா உருவாக்குற விஷயத்த பெருசாகி, நமக்கு தான் வந்து சப்போர்ட்டான எத்தனை மீடியா இருக்குது, அதை பெருசாகி இதை அப்படியே இதுக்கு பின்னாடி கொண்டாந்து மறைச்சிருவாங்கோ. அந்த விஷயத்துக்காக தான் அவரை வர வேண்டாம் வர வேண்டாம்னு சொல்லி அங்கேயே இருக்க வச்சு போயிருக்காங்க. யார் யாரெல்லாம் ஹேட்டர்ஸோ இல்ல லவ் பண்றவங்களோ எல்லாருமே, யார் யார் விஜயும் அண்ணன் சீமானையும் லவ் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் பதில் இதுதான். அடுத்தது வந்து இவர் ஏன் இங்க வரணும், இங்க வராத இருந்ததுக்கு வரைக்கும் அவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்ல கேள்விக்கு, அதாவது கிண்டலா கேட்டிருக்காங்க. அவரு பனையூர் பண்ணையாரியா, அங்க படுத்துக்கிட்டே இருப்பாரியா, வேணுங்கிறவங்க எல்லாம் அங்க போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கலாம், அவர் அங்க இருந்துக்கிட்டே ரிமோட்ல எல்லாம் பேசிடுவாரு. அப்படிலாம் கிடையாது. இங்க வந்தா விஜய் வருகை செல்ஃபி எடுக்கிறது சக்சஸ் ஆகும், போராட்டம் சக்சஸ் ஆகாது அப்படின்னு தெளிவா அவர் இருக்காரு. அதுதான் ஏங்க இங்கிருந்து வந்து அந்த தூத்துக்குடி பிரச்சனைக்கு இங்கிருந்து போறவர் தெரிஞ்சவருக்கு இவத்த இருக்கிற சென்னைக்குள்ள இருக்கிற இடத்துக்கு அவருக்கு போக தெரியாதா சொல்லுங்க? அதுதான் முக்கியமான காரணமா தான் நாம் புரிஞ்சுக்கணும் இல்லையா, வேற எந்த காரணமும் இல்லை. மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களாவே தான் நான் பார்க்கணும். நான் மறுபடியும் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி பக்காவான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அவர் இந்த தூய்மை பணியாளர்களை வந்து அவரோட பனையூர் ஆபீஸுக்கு கூப்பிட்டு டீ கப்போட அவங்களுக்கு கொடுத்து எல்லாத்துக்கும் எல்லா உபசரிப்பும் எனக்கு தெரிஞ்சு நல்லாவே இருந்தது, கொடுத்து கனிவா எல்லா விஷயத்தையும் கேட்டு அந்த அம்மா ஒரு அம்மா அழுதுச்சுங்க, ஷோல்டர் மேல போட்டு அழுவாதீங்க நான் இருக்கேன், எது என்ன பிரச்சனை நடந்தாலும் இன்னும் கொஞ்ச காலம் தான், அதுக்கான விடிவு காலம் பிறக்க போது நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆதரவு சொல்லிட்டு ஆதரவு கரங்கள் கொடுத்துட்டு அவங்களை வழி அனுப்பி வச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த மீட்டிங்கை நாம எப்படி பார்க்கணும்னா ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கணுமே ஒழிய, அதாவது இப்ப கூப்பிட்டது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா தான் பார்க்கணுமே ஒழிய, நீங்க நினைக்கிற மாதிரி ஓகே அவர் சொகுசா இருக்காரு, சொகுசா இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு இல்லை. இது ஒரு மரியாதை நிமித்தமா ஒரு மாண்போட தான் அவர் கூப்பிட்டாரு. மனிதாபிமானம் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் நடந்துக்கிற முறை தான் அவரும் பின்பற்றினாரு. அதனால அப்படிப்பட்ட விஷயத்தை போய் நீங்க கொச்சைப்படுத்துனீங்கன்னா நீங்க எந்த கட்சியில இருந்தாலுமே அதுக்கு ஒரு மாண்பு இல்லாத கட்சின்னு தான் நாம சொல்லுவோம். அதனால உங்க எல்லாத்துக்குமே நான் மறுபடியும் மறுபடியும் வேண்டி கேட்டுக்கிறேன், ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அதை நீர்த்து போகாம இருக்கிறதுக்கு நீங்க ஒரு கெட்ட விஷயம் செல்லாம இருந்தாவே போதும் அப்படிங்கிறதான் நான் கடைசியா சொல்லிக்கிறது. ஸோ உங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.